கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் லீதியாளை குறித்து தியானித்தோம். லீதியாள் என்பது அவர்கள் சொந்த பெயர் அல்ல. லீதியாள் என்கின்ற ஊரிலிருந்து வந்து ரத்தம்பர விற்கிற வியாபாரம் செய்து கொண்டு இருந்தபடியா அவர்கள் ஊரு பேரை வைத்து தான் அவர்கள் அழைக்கப்பட்டாங்க லீதியாள் என்று. இன்றைக்கு ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் முன்மாதிரியான ஒரு குடும்பமாய் வேதாகமத்திலும் சரி இப்பவும் காணப்படுகிற குடும்பம் எவைகள் என்று யார் என்று சொன்னா ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பத்தை தான் இன்னமும் திருமண நாட்கள்ல கூட கர்த்தருடைய பிள்ளைகள் இவர்களை எடுத்து பேசுகிறத பார்க்கிறோம். இதனுடைய காரணங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஆக்கில்லா ஒரு யூதன். ஆக்கில்லா என்றா கழுகு என்று பொருளாக இருக்கிறது. கலிலேயா கடற்கரை ஓரத்திலுள்ள நாகரிகமற்ற பொந்து தேசத்தை சேர்ந்தவர் தான் யார் என்று சொன்னா இந்த ஆக்கில்லா. பிரிஸ்கில்லா ரோம பிரபுக்கள் குலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நாகரிகத்தில் சிறந்த ரோம் நாட்டை சேர்ந்தவர்கள் யார் என்று சொன்னா இந்த ஆக்கில்லா. இவர்கள் இருவரும் அதாவது சமுதாய அடிப்படையிலும் சரி, அதாவது இரு மாறுபட்ட கருத்து கலாச்சாரம் உடையவர்களாக இருந்தாலும் முன்மாதிரியான குடும்பமாக வாழ்க்கை அமைத்து கொண்டதுக்கு காரணம் என்னவென்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, கணவன் மனைவிக்குள்ள வெறும் சரீர பிரகாரமான அன்பு, ஆசை, விருப்பம் இருக்கும். ஆனா அந்த உறவு, அந்த அன்பு, அந்த ஆசை நீடித்த நாட்கள் அதாவது கடந்து போகாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சரீரப்பிரகாரமான உறவு மாத்திரமல்ல, ஆவிக்குரிய உறவும், அதாவது ஆவிக்குரிய அன்பும் கணவன் மனைவிக்குள்ள காணப்படுமானா அந்த வாழ்க்கையை பரிசுத்த ஆவியா நடத்துவார். அவர்களுக்குள்ள சில கசப்புகள், சின்ன சின்ன சண்டைகள், போராட்டங்கள் வந்தாலும் கூட உடனே அவர்களுக்குள்ள ஒரு மனமும் சமாதானம் உண்டாகிற காரியத்தை நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை சரீரப்பிரகாரமா அன்பு நேசம் மாத்திரம் இருக்குமானா கணவன் மனைக்குள்ள சண்டை பிரச்சனைகள் வருமானா பல மாதங்களாக, ஏன் வருஷம் கணக்கா கூட பேசாத இருக்கிற குடும்பங்களை அடியேன் அறிந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, இருவரும் சமுதாய அடிப்படையிலும் சரி மாறுபட்ட கருத்து கலாச்சாரம் உடையவர்களாக இருந்தாலும் முன்மாதிரியான குடும்பமா இருந்ததற்கு காரணம் என்னன்னா, இவங்க ஆவிக்குரிய காரியத்துல, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கைய உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டவர்களாக இவங்க காணப்பட்டாங்க. ஆகவேதான் இவங்களுக்குள்ள முறுமுறுப்பு இல்லாம ஊழியத்திலும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சமாதானமாய் போனதை நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, வேதத்துல எந்த கணவன் மனைவிக்கும் கிடைக்காத மேன்மை இவர்களுக்கு உண்டு. என்னவென்று சொன்னா, 6 முறை கணவன் மனைவி வேதத்துல குறிப்பிடப்பட்டது யாரை குறித்து சொல்லப்பட்டு இருக்குதுன்னா, இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்குது. இந்த 6 இடங்களிலும் கணவன் மனைவினுடைய பெயர் இணைந்தே காணப்படும். இதுல 3 முறை ஆக்கில்லாவுடைய பெயர் முதலாவது வரும். அது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனமும் 26ஆம் வசனமும் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, ஆக்கில்லாவுடைய பெயர் இந்த 3 இடங்கள்ல முதல்ல காணப்படும். வேறு 3 இடங்களிலே தேவ பிள்ளைகளே பிரிஸ்கில்லாவுடைய பெயர் முதல்ல வருகிறது. வேத பகுதியை உங்களுக்கு சொல்லும்படியா விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனமும், ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனமும், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, பிரிஸ்கில்லாவுடைய பெயர் இந்த இடத்துல முதல்ல வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, வேதாகமத்துல யாருக்கும் கிடைக்காத ஒரு மேன்மை இவர்களுக்கு உண்டு என்று சொன்னா, 6 முறை கணவன் மனைவியுடைய பெயர் வேதாகமத்துல சேர்ந்தே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு குடும்பம் யார் என்று சொன்னா இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா தான். இதுல முதல்ல 3 இடங்கள்ல ஆக்கில்லா பேரும், இரண்டாவது 3 இடங்களிலே முதல்ல பிரிஸ்கில்லா பெயரும் வருகிறதே நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பவுலுக்கு ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்ன ஊழியங்களை செய்தார்கள் என்பதை ஒரு 3 பகுதிகளாக நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, பவுல் முதல் முதல்ல கொரிந்து பட்டணத்துல தான் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை சந்திக்கிறார். இது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. கிலவுதி ராயனுடைய நாட்களிலே யூதர்கள் அங்கும் இங்கும் சிதறி போகும்போது ஒன்று சேர்க்கிற வேலையை இவர்கள் தான் செய்தாங்க. பவுலும் கூடாரத் தொழிலை செய்தவராக காணப்பட்டார். ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவும் கூடாரத் தொழிலை செய்தவர்களாக காணப்பட்டாங்க. ஆகவேதான் பவுலுக்கு பழக்கப்பட்டவர்களாக யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, கொரிந்து பட்டணத்துல பவுலுக்கு பிரச்சனை வரும்போது இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா தான் பவுலை தன்னுடைய வீட்டில் என்ன ஒளித்து வைத்திருந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கொரிந்து பட்டணத்துல 1.5 வருஷம் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவோடு இருந்து பவுல் ஊழியம் செய்ததை பார்க்கிறோம். அங்கிருந்து எபேசு பட்டணத்துக்கு புறப்பட்டு வருகிறார். இது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. அதற்கு பிற்பாடு பவுலோடு கூட ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவும் எங்க வருகிறார்கள் என்று சொன்னா ரோமாபுரிக்கு வருகிறத பார்க்கிறோம். இங்குதான் சப ஊழியத்தை ஆக்கில்லா பிரிஸ்கில்லா பவுல் இந்த இடத்துல செய்றாங்க. இது ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பவுலுக்காக கழுத்தை கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த அளவுக்கு பவுலுக்காக இறங்கி போய் இவர்கள் உதவி செய்தவர்களாக ஆக்கில்லா பிரிஸ்கில்லா காணப்பட்டாங்க. அது மாத்திரமல்ல, கழுத்தை கொடுத்தார்கள் என்பதற்கு 3 விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று, இறங்கி போய் பவுலுக்காக என்ன பண்ணா உதவி செய்தவர்களாக காணப்பட்டாங்க. இரண்டாவது, பவுலுடைய ஊழியத்துல வருகிற அவமானத்தை இவர்களும் என்ன பண்ணா பவுலுக்காக அவமானப்படுத்தப்பட்டவர்களாகவும் காணப்பட்டாங்க. மூன்றாவதாக, பவுலுக்காக ஊழியத்துல இவர்கள் என்ன செய்தாங்கன்னா நுகத்தை, அதாவது பாரத்தை சுமந்தவர்களாக காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, உண்மையான ஊழியக்காரர்களுக்காக நுகத்தை சுமப்பதில் நமக்கு ஒரு ஆசீர்வாதங்க தேவ பிள்ளைகளே. ஆகவேதான் ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியா சொல்லுகிறார், இவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். இவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய வீட்டில் கூடி வருகிற சபையும் வாழ்த்துங்கள். அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முன்மாதிரியான எனக்கு பிரியமான எப்பனத்தையும் வாழ்த்துங்கள் என்று பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறதே பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இவங்க ரோமபுரிக்கு வந்து இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவுடைய வீட்டில் தான் சபை நடந்தது. இவர்களுக்கு புறஜாதிகளும் நன்றி உள்ளவர்களாக இருந்தார்கள் என்று பவுல் சொல்லுகிறது மாத்திரம் அல்ல, என் பிராணனுக்காக கழுத்தை கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, நல்ல உண்மை உத்தமமான ஊழியக்காரர்களுக்கு, தரிசனம் பெற்ற ஊழியக்காரர்களுக்கு அவர்களுக்கு பின்பதாக நின்று அவர்கள் ஊழியங்களை தாங்கவோ அல்லது அவங்க ஊழியங்களில் வருகிற பாடுகளை ஒரு விசுவாசியோ அல்லது ஊழியக்காரர்களோ சுமப்பார்களானா அதுக்கு உண்டான பலனை கர்த்தர் நிச்சயமா தருவாருங்க. தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் ஒரு முன்மாதிரியான குடும்பம் யார் என்று சொன்னா இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்ப வாழ்க்கையில மாத்திரமல்ல, ஊழியத்திலையும் இவங்க, அதாவது பவுலுக்கு என்ன ஆதரவா இருந்ததே நாம் பார்க்கிறோம். நமக்கு இருக்கிறது ஒரே வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சரீரப்பிரகாரமான நேசம் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய நேசமும் இது இரண்டும் கலந்து காணப்படுமானா ஏற்றத்தாழ்வு வரும்போது அனுசரித்து போவதற்கு ஆவிக்குரிய அதாவது உறவுகள் நமக்கு அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஊழியத்திலையும் சரி, அதாவது ஆவிக்குரிய காரியங்களும் வளர்ந்து வருவதற்கு இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா ஒரு முன்மாதிரியாக இருக்கிறதே நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவரையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்நாளிலே ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை குறித்து நாங்கள் தியானித்தோம். கர்த்தர் நீர் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்கட்டும். இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.